சார் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எல்லாம் இதெல்லாம் யானைக்கு நல்லா சாப்பிடும் இந்த புல்லெல்லாம். புல்மேடு இங்க பாருங்க, எல்லாம் குடஞ்சி குடஞ்சி ஓட்டை போட்டிருக்காங்க. அந்த இது எல்லாமே திருநீர் மலை. இதுல வந்து திருநீர் மாதிரியே இருக்கும் அந்த மண். ஆக்சுவலாக ஏறு நெத்தியில பூசினா திருநீர் மாதிரியே இருக்கும். அது திருநீர் மலை. அதெல்லாம் ஏறி வந்தாச்சு நாங்கள். ஏறி வந்து இப்போ வந்து அஞ்சாவது மலை ஏறி அடுத்து ஆறாவது மலையை போய் குளிச்சுட்டு ஏழாவது மலையில சாமியை பார்க்க வேண்டியதான். அது சிறுவாணி டேம் தெரியுது பார்த்தியா? சிறுவாணி தண்ணி ஃபுல்லாக இருக்கு பாரு. கண்ணுக்கே கம்மியாக தெரியுது, கேமரா தெரியாது, அதான் தண்ணி தெரியும். ஆனால் அங்கேருந்து கிளியர் என்ன தெரியும். அப்படியே அந்த பக்கம் கேரளா தானே. அப்படியே மலைக்கு பின்னாடி பார்த்தா அட்டப்பாடி கேரளா ஆனைக்கட்டி போனால் பார்த்தா நம்ம அந்த சைடில் தெரியும். அப்படியே அந்த கோவை குற்றாலம் இந்த இடத்துல வரும்பா. அந்த இடத்துல ஃபால்ஸ் அப்படியே வரும் கோவை குற்றாலம். அந்த இடத்துல அந்த தண்ணி குளிச்சா அவ்வளோ ஐஸ் மாதிரி இருக்கும். இங்கே பாரு, ஓனையா வெட்டுறான் பாருங்க. ம் பாத்தீங்களா? இதான் திருநீர்மலை. அடுத்தது வந்து நம்ம இவ்வளோ நேரம் ஏறி இறங்குறதுக்கு நம்ம உடம்புல இருக்க களைப்பெல்லாம் போறதுக்கு தெரியுதா? ஆமா, அதான் அதான் அதான். ஆ அதான் அது தெரியுது, அதான் டாப் தெரியுதுப்பா. அதான் ஏழாவது மலை. அங்க எடுத்துக்கலாம், ஆறாவது மலை எடுத்துக்கலாம். ஒரு ஒரு வழியும் நம்ம எப்படி நடந்து போறோம்னு காமிச்சு வச்சுக்கேன் தெரியும். இப்போ ஆறாவது மலையிலேருந்து அஞ்சு முடிஞ்சு இப்போ ஆறு இறங்கி போகிறோம். அஞ்சு முடிஞ்சு ஆறு இறங்கி ஆறில் குளிச்சு அஞ்சாவது மலை இது அஞ்சு முடிஞ்சு இப்போ தண்ணி இருக்கும், எப்பயும் தண்ணி இருக்கும், ஊற்றுது அது. இது மட்டும் கொஞ்சம் சம வழி. இப்போ ஏறும் அந்த ஏழாவது மலை, அந்த பெரிய மலை எவ்வளோ எவ்வளோ ஏற்ற இருக்கு பாருங்க தெரியும். சரியான அப்பு அது. அதுதான் மேலே இருக்கிறாரு வெள்ளிங்கிரி ஆண்டவர். பஞ்சபூதங்கள் சமம், பஞ்சலிங்கம் இருக்காங்க. பஞ்சபூதங்கள் சமம். நீர் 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 அதான் நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு. இது பஞ்சபூதங்கள் சேர்ந்தனால பஞ்சலிங்கம் வெள்ளிங்கிரி ஆண்டவர். இது பாருங்க, வேற லெவலில் இருக்கும் மேலே போகும்போது. கிட்ட இருக்க சிறுவாணி டேமு. ஏண்டா சிறுவாணி டேம் அங்கே இன்னும் நல்லா கிளியராக இருக்கும். அந்த காற்று, இயற்கையான காற்று. ஆனால் நிறைய பேர் வந்து வந்தனால எங்கள் மண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏய் நில்றா பாரு, அந்த மலை தான் ஏற போகிறோம் இப்போ. ஆ ஏழாவது மலை. ஆ? பட்டாசு கிளம்போது ஏழாவது மலை.
ஃபர்ஸ்ட் மலை எப்படி ஏறணும் அதே மாதிரி ஏழாவது மலை ஏற வேண்டியிருக்கும். அவ்வளோ ஹைட்டு. நான் வேற எப்படி இருக்குது கீழே. இப்படியே இறங்கி போயிடலாம் போலயே. ஏன் இறங்கி போயிடுவோமா?
பிளேஸ்.
அப்படியே இறங்கி போனால் அந்த ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்ல போனால் ஈஸியாக போயிடும். அந்த ரோடு தெரியுது இல்லை, அந்த ரோடு தனியாக ஃபாரஸ்ட்காரங்க வரதுக்கு மட்டும்தான் உள்ள ஃபாரஸ்ட்குள்ள. ஓகேவா? நல்லா கூட்டணுமா பசங்க? சரி, பாம்பு கீம்பு இருப்போது பார்த்து.
பாம்பெல்லாம் இங்க இருக்காதுண்ணா.
தண்ணி ஊற்ற போகிறோம் அரச மரத்துக்கு. போதும் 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 சாமி. ம், ஓகே. எங்களால் முடிஞ்சு இந்த அரச மரம் வளரட்டும். ஹோய் ஹோய் ஹோய். ஏறுறோம் போகிறோம் அஞ்சாவது மலை.
வேணாம், அங்க போய் இது
அஞ்சாவது பாருங்க. சார் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ம், இவர்தான் குள்ள மனிதரில் ஒருவர். தெரியுதுங்களா அவரு? ஆ, ஓகே. காற்று வாங்கியும்.
எல்லாம் காத்து வந்து தான் கிடக்கு.
நான் சபரிமலை போய் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகி போச்சு, ஆனால் ஒன்றும் தெரியல. ஆ ஆ, மேலே போய் போடலாங்க.
நான் வேணா குச்சியில சண்டை போடலாங்க மேல போய்.